ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கஷ்டங்கள் தீர்க்கும் வெள்ளை மிளகு பரிகாரம் அப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், பாவ கிரகங்கள் என்று கூறக்கூடிய வந்து கிரகங்கள் ராகு மற்றும் கேது, இவை இரண்டுமே எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்கிறதோ அதை வந்து கேட்பார் போல நமக்கு கஷ்டங்களும் துயரங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நீக்குவதற்கு நமக்கு உதவக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறவர் தான் காலபைரவர். காலபைரவரை எந்த முறையில் வழிபாடு செய்தாலும் ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்வோம் வாங்க. கேதுவிற்கு கிழமையானது வந்து திகழ்வது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து ராகு காலத்தில் வந்து காலபைரவரை வந்து வழிபாடு செய்வது என்பது முதல் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அனைத்து கிரகங்களாலும் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை வந்து நீங்கக்கூடியவராகத்தான் காலபைரவர் இருக்கிறார். காலங்களுக்கு வந்து தெய்வமாக திகழக்கூடிய அந்த காலபைரவரை வந்து ராகு கேதுவின் பாதிப்புகளுக்கு வந்து நீங்குவதற்கு வழி வழிபாடு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் காலபைரவரை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பல நல்ல பலன்கள் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் காலபைரவரின் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு அந்த அகல் விளக்கில் இரண்டு வெள்ளை மிளகை வந்து போட வேண்டும். இந்த முறையில் நாம் தொடர்ச்சியாக மூன்று வாரங்கள் தீபம் ஏற்றி காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இதே தீப வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ச்சியாக மூன்று வாரங்கள் ராகு காலத்தில் காலபைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்று கூறப்படுகிறது. தீரா நோயால் பாதிப்பவர்களுக்கும் நீண்ட நாட்கள் வழக்கு அதாவது நீண்டு கொண்டே இருக்கிறது அப்படின்றாலும் வருத்தப்படுபவர்களுக்கும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து தொடர்ச்சியாக ஆறு வாரங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். பெண்கள் தொடர்ச்சியாக ஆறு வாரங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய முடியாது என்பதால் அவர்கள் வந்து செவ்வாய் ஞாயிறு இந்த இரண்டு கிழமைகளில் வந்து தொடர்ச்சியாக மூன்று வாரங்கள் ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வந்து காலபைரவரின் அருளால் வந்து அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஆலயத்தில் தான் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த மிளகு தீப வழிபாட்டை காலபைரவரின் ஆலயத்தில் வந்து செய்து வேண்டிய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். கஷ்டங்கள் தீர்ந்து மகிழ்ச்சியுடன் வாழலாம் அப்படின்ற தகவலையும் நான் சொல்லிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.